ஹாய் மாயா, மீரா, ஸ்கூல்ல இருந்து எப்போ வந்தீங்க? ஸ்கூல் பஸ்ல நான் உங்களை பார்க்கலையே, எப்போ வந்தீங்க?
ஆமா சுக்கி, நாங்கள் ஸ்கூல் பஸ்ல வரல, நாங்கள் எங்கள் அப்பா கூட வந்து பைக்ல வந்துட்டோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நாங்கள் பைக்ல வந்துட்டோம் எங்கள் அப்பா கூட.
அப்படியா? ஏன் உங்க அப்பா கூட வந்தீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன உன்னோட ஹேர் வந்து பிளாக் கலர்ல இருந்தது, இப்போ உன்னோட ஹேர் பிங்க் கலர்லயும் மாயாவோட ஹேர் வந்து சாண்டில் கலர்லயும் மாறி இருக்கு. என்னாச்சு? இதுக்காக தான் வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா சுக்கி, நானும் மாயாவும் வீட்டில் எங்கள் அம்மா ஒரு ஹேர் ஆயில் மாதிரி வச்சுருந்தாங்களா, அது கெமிக்கலா. ஆனால் நாங்கள் அது ஹேர் ஆயில் நினச்சி எங்களோட தலையில் அப்ளை பண்ணிட்டோம். பிளாக்காக இருந்த எங்களோட ஹேர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் இனிமேல் இதை மாற்ற முடியாதான், நாங்கள் இப்படியே இருந்துக்க வேண்டியதான். இதே அட்ஜஸ்ட் பண்ணி எங்களோட ஹேர் இந்த கலர் தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க வேண்டியதான் சுக்கி.
அச்சச்சோ, அப்படியா? என்ன மாயா மீரா, நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க கூடாதா? அதுக்கு தான் நம்ம எப்பயுமே அம்மா பேச்சு தானே கேட்கணும். வீட்டில் எந்த ஆயில் மாதிரியோ எந்த கெமிக்கலோ எந்த மெடிசன் பாக்ஸ் இருந்தாலுமே நம்ம அதை எடுக்கக்கூடாது மாயா மீரா. அதை எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும். அதனால நம்ம எப்பயுமே நம்ம அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும். அப்போ இனிமேல் இன்னையிலேருந்து நான் உங்களுக்கு உங்களோட பேரை மாற்றிடட்டுமா? மீரா, உன்னோட ஹேர் வந்து பிங்க் கலர்ல ஆயிடுச்சா, அதனால உன்னை வந்து என்ன சொல்லலாம், பிங்கி மீரான்னு சொல்லலாமா? அடுத்தது மாயா, உன்னோட ஹேர் வந்து சாண்டில் கலர் ஆயிடுச்சா, அதனால வந்து சாண்டி மாயான்னு வச்சுக்கலாம். சாண்டி மாயா, பிங்கி மீரா, நல்லா இருக்குல்ல இந்த பேரு?
என்ன சுக்கி காமெடி பண்றியா? சரி பரவாயில்ல, இந்த பேரும் நல்லா தான் இருக்கு. நானும் ரொம்ப நாளா மீரா அப்படின்னு பேர் இருக்குன்னு பார்த்தேன். இப்போ இது கொஞ்சம் ஸ்டைலா இருக்கு, பிங்கி மீரான்னு. பிங்கி மீரா நல்ல பேர். என்னோட பேர் வந்து இனிமே பிங்கி மீரா, நல்லா தான் இருக்கு. Thank you. Okay சுக்கி, மீராவே கோவப்படல, பிங்கி மீரான்னு பேர் ஏத்துக்கிட்டா. நானும் சாண்டி நீங்க பேரை ஏத்துக்கிறேன், சாண்டி மாயா அப்படின்னு இனிமே நீங்க எல்லாரும் என்ன கூப்பிடுங்க. நல்லா இருக்கே.
அப்போ ஓகே மாயா மீரா, நாளைக்கு நான் கிளாஸ்ல போய் உனக்கு பிங்கி உனக்கு சாண்டின்னு பேர் வச்சதை போய் நம்மளோட கிளாஸ்ல எல்லார்கிட்டையும் சொல்றேன். என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். மேம் எல்லாம் கேட்டாங்கன்னா ரொம்ப சிரிக்க போறாங்க பாரு. உங்க ஹேரை பார்த்துட்டு அவங்க சர்ப்ரைஸ் ஆக போறாங்க. ஆனா பாருங்க, உங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க இதுக்கு மேல திருப்பி பண்ணாதீங்க அப்படின்னு. சரி ஓகே, நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்களே. இங்கிலீஷ் மேமோட அவர் நீங்க அட்டன் பண்ணல. அவங்க நிறைய ஹோம்ஒர்க்கு சென்டென்ஸ்லாம் எழுதி போட்டாங்களே, படிச்சீங்களா நீங்க? எழுதியிருக்கீங்களா நீங்க?
ஆமா, நானும் தான் எழுதல, எனக்கும் வேற எழுதுறது நிறைய இருக்கு. வாங்க போய் நம்ம நோட்டு புக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த வீட்டு வாசல்லே உட்காந்து எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சிருவோம்.
இப்போ வந்திருக்க புது இங்கிலீஷ் மேம் வந்து டெய்லி நம்ம இங்கிலீஷ்ல பேசுறதுக்காக நிறைய இங்கிலீஷ் சென்டென்ஸ் எழுதி கொடுக்குறாங்க, நிறைய இங்கிலீஷ் வேர்டு எழுதி போடுறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம கற்றுக்குவோம். நம்ம மூணு பேரும் டெய்லி வந்து ஒன்றா உட்காந்து இங்கிலீஷ்ல பேச கற்றுக்குவோம். நீங்களும் வரீங்களா?
ஓகே சுக்கி, நம்ம டெய்லி இங்கேயே உட்காந்து படிப்போம். நம்ம எல்லாரும் நம்ம வந்து அவங்க சொல்லித்தரது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணி படிப்போம். நம்ம எல்லாரும் அப்பதானே நல்லா இங்கிலீஷ்ல பேச முடியும். ஓகே, நானும் வரேன். டெய்லி நம்ம இங்கிலீஷ்ல பேசி கத்துக்குவோம். அவங்க சொல்லிக் கொடுத்த இங்கிலீஷ் சென்டென்ஸ்ல இன்னைக்கு ஒன்னே ஒன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறியா சுக்கி? நாங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே, நான் சொல்லித்தரேன் பிங்கி மீரா. நம்ம பிங்கி மீராக்கு சொல்லித்தராம வேற யாருக்கு சொல்லித்தர போறேன்? பிங்கி மீரா, உன் பேரை நான் இப்படி கூப்பிட்டுட்டே இருக்கேன், அழகா இருக்கு. இப்ப சொல்லித்தரவா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் மேம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, what are you டூயிங்னு சொன்னாங்க. What are you டூயிங்னா அதுக்கு தமிழ்ல வந்து நீ நீங்க என்ன பண்ணிக்கொண்டு இருக்கிறீர்கள், அதாவது ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம தமிழ்ல கேட்போம் இல்லையா, அதை வந்து நம்ம இங்கிலீஷ்ல சொல்றதுக்கு what are you டூயிங்னு சொல்லணும். சரியா? புரிஞ்சிச்சா மாயா?
புரிஞ்சிச்சு சுக்கி. What are you doing? இப்போ நான் ஒன்னே கேட்கட்டா, நீ எனக்கு ஆன்சர் பண்றியா? What are you doing அப்படின்னு நான் ஒன்று கேட்டேன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ அதை சொல்லணும். இப்போ what are you டூயிங்னு நீ என்ன கேட்டனா, நான் இப்போ எழுதிட்டு இருக்கிறதுனால I am writing my ஹோம்ஒர்க்னு சொல்லணும். Thank you Sukki, இது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆனிச்சு. டெய்லி ஒரு ஒரு சென்டென்ஸ் நம்ம இங்கேயே உட்காந்து படிப்போம். எனக்கும் புரிஞ்சிச்சு Sukki. Okay, what are you doing? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஓகே, எனக்கும் புரிஞ்சிச்சு சுக்கி. இந்த சென்டென்ஸை நானும் இனிமேல் டெய்லி யூஸ் பண்றேன். ஏய் சுக்கி, மாயா பாருங்களேன், அங்க ஒரு வண்டி வருது. அந்த அங்கிள் நிறைய கிளிப்பு பேண்டு எல்லாம் வச்சிருப்பாரு. வாங்கவே வாங்கலேன், அழகா இருக்கும், போய் பார்த்துட்டு வரலாம். அந்த அங்கிள் பாரு, அந்த கடையை வந்து இன்னைக்கு இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே போடுறாரு போல. வாங்க நம்ம போய் நம்ம வாங்கலனாலும் அதுல என்ன என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாமா? நல்லா இருக்கும்பா, வாங்க போலாம்.
சரி ஓகே வாங்க, நம்மளும் போய், நானும் வரேன். நம்ம மூணு பேரும் போய் பா அங்கே என்னெல்லாம் விற்கிறாரு, அந்த அங்கிள் என்ன வச்சிருக்காருன்னு பார்த்துட்டு, நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்ம அம்மா இருந்தால் தான் எல்லாம் வாங்கலாம். நம்ம அம்மாலாம் வெளியில போயிருக்காங்க, நம்ம நின்று வேடிக்கை பார்த்துட்டு என்ன என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வரலாமா? வாங்க போகலாம். பார்த்துட்டு ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்துடணும், நமக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு. நம்ம பார்த்துட்டு வந்து படிப்போம்.
வாங்கம்மா வாங்க, இங்க வந்து பாருங்க எல்லாரும். நிறைய கிளிப்பு, பொட்டு, ரப்பர் பேண்டு எல்லாமே வச்சிருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கு, பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கு. வாங்க, என்ன பிள்ளைங்களா வாங்க, மூணு பேரும் என்ன வேணும்னு பாருங்க. என்ன வேணுமோ வந்து வாங்கிட்டு போங்க.
ஈ பாரு மீரா, அழகழகா இருக்கு மீரா. இந்த பொட்டு இந்த பேண்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா இருந்தா ஏதாவது ஒண்ணுனாவது அடம் பண்ணி வாங்கி தர சொல்லலாம். ஆனா அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல. சரி ஜஸ்ட் நம்ம பார்த்துட்டாவது வச்சாவது பாப்போம் வாங்க. சுக்கி அங்க பாரு, தூரமா இருந்து உன்னோட தம்பி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் வீட்டுல சொல்ல போறான் அவங்க அம்மாட்ட. நம்ம எல்லாம் படிக்கிறோம் தானே சொன்னோம். உங்க அம்மா வந்தோன்னா அவன்கிட்ட சொல்ல, அவன் உங்க அம்மாட்டையும் உங்க அப்பாட்டையும் சொல்ல போறான். சுக்கி தூரமா நின்று பாக்குறான் பாரு.
அச்சச்சோ, ஆமா சாண்டி மாயா பாக்குறான். அவன் வேற சொல்லிடுவானே, நான் வந்து சும்மா தான் நின்று வேடிக்கை பார்த்தேன்னு எங்க அம்மா கேட்டா நீங்களும் சொல்லுங்க. அவன் வேற என்னை எப்ப மாட்டி விடுறதுன்றதுலயே செம்ம பிளான்ல இருக்கான். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, எங்க அம்மா கேட்டாங்கன்னா எனக்கு வேற பயமா இருக்கு, நீங்க சொல்லுங்க வந்து.
நீ பயப்படாத சுக்கி, நம்ம என்ன, நம்ம வந்து இந்த அங்கிளோட கடையில என்ன இருக்குன்னு தானே பாக்குறோம். அம்மா வந்தோன்னா நம்ம சொல்லிக்கலாம். வாங்க முதல்ல இந்த டென்ஷன்லாம் இல்லாம இங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். இங்க பாருங்க, பிளவுஸுக்கு வைக்கிற இந்த மணி இதெல்லாம் இருக்கு பாருங்க. பீட்ஸ் இருக்கு, அப்புறம் கிரீன் கலர் கிளிப் இருக்குது, கோல்டன் கலர் கிளிப் வச்சிருக்காரு இந்த அங்கிள். பொட்டுலாம் நிறைய இருக்கு பாருங்களேன். எல்லாத்தையும் பாருங்களேன். ஏன் இந்த டென்ஷனா கத்திட்டு இருக்கீங்க? பயப்படாத சுக்கி, நம்ம சொல்லிக்கலாம் அவங்க அம்மா கிட்ட. அவங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் உன்னை அடிக்கிறவங்க கிடையாது. நாங்கள் வந்து நாளைக்கு சொல்கிறோம் அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா.
என்ன பாப்பாங்களா, நீங்க கையில எதுவும் பணம் எடுத்துட்டு வரலையா? எதுவும் வாங்கலைங்களா? சரி பாக்குறீங்களா? சரி பாருங்க. இன்னும் ரெண்டு நாள் அண்ணனோட கடை இங்கதான் இருக்கும். அம்மாவை நாளைக்கு கூட்டிட்டு வாங்க, பார்த்துட்டு என்ன என்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டு போலாம். சரியா? அண்ணன் இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கதான் கடை போட்டிருக்கேன்னு உங்க ஏரியால எல்லார்ட்டையும் சொல்லுங்க, வந்து எல்லாரும் வாங்கிட்டு போட்டோம்.
சரி ஓகே வாங்க. ரொம்ப நேரமா அந்த அங்கிள் கிட்ட நம்ம நிறைய பேசிட்டோம், கேட்டு பார்த்துட்டோம். இனிமே நம்ம போய் நம்மளோட எழுதுற ஒர்க்கை பார்க்கலாமா? முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போவோம். வாங்க போகலாம்.
அப்பா ஒரு வழியா வந்தாச்சு திருப்பி எழுதுறதுக்கு. வாங்க நம்ம ரைட்டிங் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு போவோம். இன்னைக்கு நம்ம என்ன சென்டென்ஸ் கத்துக்கிட்டோம்? What are you doing? இதை போய் அம்மா கிட்ட சொல்லணும். Mummy what are you doing அப்படின்னு கேட்டா நீங்க சமைச்சீங்கன்னா நான் சமைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லணும் அப்படின்னு நான் எங்க அம்மாக்கு இன்னைக்கு சொல்லி கொடுப்பேன். சரியா? சரி சுக்கி, நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு போவோமா?
சரி ஓகே பிங்கி, மீரா, சாண்டி, மாயா, நானும் வீட்டுக்கு போறேன். ஆனா எனக்கு பயமா இருக்கு. என் தம்பி வேற பார்த்துட்டு போயிருக்கான்ல, அவன் போய் எங்க அம்மாட்ட என்ன பத்த வச்சிருப்பான்னு தெரியாது. அம்மா செம்மையா திட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா திட்டினாங்கன்னா நான் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லுங்க, நம்ம ரைட்டிங் தான் பண்ணிட்டு இருந்தோம், கொஞ்ச நேரம் தான் போய் அந்த அங்கிளோட கடையை பார்த்துட்டு இருந்தோம்னு சொல்லுங்க. கண்டிப்பா வரீங்களா?
ஓகே சுக்கி, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே ஏதாவது திட்டினாலும் நீ வந்து எங்களுக்கு ஒரு கால் பண்ணு, இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை கூப்பிடு. நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் அப்பா கிட்டேயும் என்ன பண்ணோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். சரி ஓகே சுக்கி, இன்னைக்கு இப்போ நைட் ஆயிடுச்சு, நம்ம போய் சாப்பிட்டு படுப்போம். நாளைக்கு நம்ம திருப்பியும் மீட் பண்ணுவோம். காலையில் அம்மா ஏதாவது திட்டினாங்க அப்படின்னா சொல்லு, நானும் மாயாவும் வந்து சொல்கிறோம். பாய் சுக்கி.